Hello friends, welcome to Kankalai family vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நடுத்தர குடும்பத்தில் உள்ளவங்க வாழ்க்கை தரம் உயர என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, எந்தெந்த டிப்லாம் ஃபாலோ பண்ணுங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். வீடியோ ஃபுல்லுமே பார்த்துட்டு பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் என் வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைவருக்குமே மிக்க நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடுத்தர குடும்பத்தின் வாழ்க்கை தரம் உயர்வதற்கு பணத்தை சம்பாதிப்பது எவ்வளவு முக்கியமோ அதைவிட முக்கியம் பணத்தை ஈஸியாக மேலாண்மை செய்வது. நடுத்தர குடும்பத்தின் வாழ்க்கை தரம் உயர ஒரு சில வழிமுறைகளை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும், பாருங்கள். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா முறையான பட்ஜெட். வருமானம் வந்தவுடன் முதலில் ஒரு பட்ஜெட் நம்ம போட்டுக்கணும். நம்ம குடும்பத்துக்கு எது எது தேவை, என்னென்ன லோன் இருக்குது, இஎம்ஐ எது கட்டணும், எந்த கடன் இருக்குது, நிறைய கடன், பெரிய கடன் என்ன, சின்ன கடன் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒரு பட்டியல் போட்டு வச்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம வருமானத்துக்கு தகுந்த மாதிரி செலவு செய்யறதுக்கு முடியும். நம்மளால் பட்டியல் போட முடியல, நம்ம 1000 ரூபாய் வருமானம் வந்துச்சுன்னா நம்ம சாதாரணமாக எடுத்துகிட்டு போய் செலவு செஞ்சுட்டு வந்துட்டோம்னா கண்டிப்பாக நம்மளால் குடும்பத்தை ரன் பண்ணவே முடியாது. பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உங்கள் குடும்பத்தில் எது எது வந்து அத்தியாவசியம், எது எது வந்து தேவையில்லாதது அப்படிங்கிறத இந்த பட்டியல் விட்டு நம்ம வச்சுருந்தோம்னா அது மூலமாகவே நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். நமக்கு எது நம்ம வந்து தேவையான செலவு பண்ணுறோம், எது தேவையில்லாத செலவு பண்ணுறோங்கிறது நம்மளுக்கு போக போக புரியும். வாங்க அடுத்து என்னென்னு பார்க்கலாம். ரெண்டாவது டிப் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6 பொட்டி முறை, அதாவது 6 பை பை பையாக நம்ம சேமிக்க போகிறோம். எப்படி பை பையாக சேமிக்கிறது, அந்த சேமிப்பு மூலம் நமக்கு என்ன பயன்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். 6 பிரிவுகளாக இதை பிரித்து வச்சுக்கணும். நமக்கு இப்போ சாதாரணமாக ஒரு 700 ரூபா சம்பளம் வருது ஒரு நாளைக்குன்னா அந்த செலவை நம்ம எப்படி பிரித்து செலவு பண்ணுறோம், எப்படியெல்லாம் நம்ம வந்து சேர்த்து வைக்கிறோம் அப்படிங்கிறதான் 6 பை முறை. இதை வந்து ஒரு குடும்பத்தை வந்து ஒரு நம்ம கொண்டு வர வருமானத்தை பிரிவுகளாக பிரித்து செலவு செய்வது ஒரு சிறந்த வழியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம பொட்டி பொட்டியாக பிரித்து வைக்கிறது. 6 பை முறை சொல்லியிருக்கேன். 6க்கு அம்புக்குறி போட்டிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து உணவு, ரெண்டாவது வாடகை, மூணாவது கல்வி, நாலாவது சேமிப்பு, அஞ்சாவது மருத்துவம், ஆறாவது வந்து இதர செலவு. இந்த 6 பையையும் நம்ம மாத சம்பளம் வாங்கினாலும் சரி, வார சம்பளம் வாங்கினாலும் சரி, டெய்லி சம்பளம் வாங்கினாலும் சரி, இதுக்கெல்லாம் எடுத்து ஒதுக்கிடணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உணவுக்கு நமக்கு முக்கியம் வந்து நம்ம வந்து உயிர் வாழ முக்கியமானது உணவு. உணவுக்குன்னு நம்ம வந்து டெய்லி 200 ரூபாய் எடுத்து வச்சிடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சொந்த வீடாக இருந்தால் பரவாயில்ல, வாடகை வீடாக இருந்தால் அதுக்கும் நம்ம கட்டி தான் ஆகணும். அன்னன்னைக்கு நம்ம மொத்தமாக எடுத்து வைக்கிறதுக்கு அன்னன்னைக்கு எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். வாடகைக்குன்னு ஒரு 150 ரூபா ஒதுக்கி வச்சிருங்க. கல்விக்குன்னு ஒரு 50 ரூபா. நம்ம முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறதே நமக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம நடுத்தர குடும்பத்தில் உள்ளவங்க லட்சக்கணக்கில் பணம் கட்டி படிக்க வைக்கிறதுக்கெல்லாம் நமக்கு வருமானம் பத்தாது இல்லையா? அதனால வந்து நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறது நல்லது. இருந்தும் ஒரு அவசர ஆத்திரத்துக்கு படிப்புக்குன்னு ஒரு 50 ரூபாய் எடுத்து வைக்கிறது ரொம்ப சிறந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியது சேமிப்பு. இது மட்டும்தான் நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். சேமிப்புக்குன்னு ஒரு 200 ரூபா.
மருத்துவம், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அரசு மருத்துவத்திலே போய் நம்ம மருத்துவம் பார்த்துக்கலாம். முடியாத பட்சத்துக்கு அப்படிங்கிற ஒரு காலகட்டம் வரும்போது ஒரு 50 ரூபா நம்ம சேமித்து வச்சோம்னா நாள் சம்பளத்தில் நமக்குன்னு ஒரு அவசர காலத்துக்கு இந்த பணம் உதவும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதர செலவு, ஒரு காது குத்தி, கல்யாணம் அந்த மாதிரி உள்ள செலவுகளுக்கு, இல்லை வெளியில் போகிறோம், பசங்களுக்கு ஏதோ ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம், அந்த மாதிரி செலவுங்களுக்குன்னு இதர செலவுன்னு ஒரு 50 ரூபா. இதை நம்ம டெய்லி செலவு பண்ண போகிறது கிடையாது. இதை எடுத்து வச்சா அப்பப்போ செலவுக்கு இது உதவுங்கிறதுனால நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சம்பளம் வந்த உடனே இது போன பிரித்து நம்ம வச்சு செலவு செய்ய வேணும். அப்போ தான் நம்ம வாழ்வின் முன்னேற்றத்தின் முதல் படியை எட்ட முடியுங்க. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா சேமிப்பு முதலீடும். வெறும் சேமிப்பு மட்டும் போதாதுங்க, பணத்தை வளர செய்ய வேணும். வளர்கிறதுக்கு நம்ம சேமிக்கிற பணத்தை எடுத்துகிட்டு போய் ஆர்டிலேயோ இல்லை பிபிஎஃப்லேயோ இல்லை கோல்டுலேயோ இல்லை லேண்டு வந்து அந்த மாதிரி விஷயத்தில் நம்ம வந்து பணத்தை செலுத்திடணும். இந்த மாதிரி செலுத்துறதுனால நம்மளால் பணம் பெருக்க முடியும், நம்ம வாழ்க்கை தரமும் உயரும். அவசர கால நிதி, எமர்ஜென்சி ஃபண்ட், குறைந்தது 6 மாத கால செலவுக்காவது நம்ம தொகையை சேர்த்து வைக்கணுங்க. நம்ம டெய்லி சம்பளம் வாங்குற நம்மளாம் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் நமக்கு வருமானமே இருக்காது. அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி வர வருமானத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேமித்து வச்சுருந்தோன்னா 6 மாத கால செலவுக்கு நமக்கு கண்டிப்பாக அந்த சேமிப்பு உதவும். ஒரு பணம் நம்மக்கிட்ட இருக்குங்கிற ஒரு மனநிறைவும் நமக்கு இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம சேமித்து வைக்கும்போது நம்ம வந்து அடுத்தவங்கள்ட்ட கையேந்த வேண்டிய அவசியம் இருக்காது. இது வந்து மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கு, வார சம்பளம் வாங்குறவங்களுக்கு பொருந்துதோ இல்லையாங்க, டெய்லி சம்பளம் வாங்குறவங்களுக்கு இது பொருந்தும். ஏன்னா டெய்லி வந்து நமக்கு வந்து 700 ரூபா சம்பளங்கிற பட்சத்தில் நமக்கு மழை காலத்துலலாம் கண்டிப்பாக வேலையாக இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பணம் நமக்கு கண்டிப்பாக உதவுங்க. அப்புறம் முதலீடு திட்டங்கள், நம்ம வந்து பணத்தை வந்து எப்படி எங்கெங்கெல்லாம் முதலீடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துக்கலாம். பிபிஎஃப்ல போட்டோம்னா இதோட விரிவாக்கத்தை வேணும்னா சொல்லுங்கள். ப்ராவிடென்ட் ஃபண்டு அது வந்து நம்ம வந்து அடுத்தடுத்த நான் இதில் சொல்கிறேன் உங்களுக்கு. தங்கம், அப்புறம் வந்து ஆர்டி, கோல்டில் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஆர்டியில் பண்ணலாம். இது வந்து நமக்கு நீண்ட கால வருமானத்தை கொடுக்கும். நம்ம வந்து ஆர்டிலாம் பணம் போட்டோம்னா 5 வருஷத்துக்கு அது வந்து கூட்டு வட்டி மூலம் நமக்கு வந்து பணம் பெருகிக்கிட்டே இருக்குங்க. நம்ம ஒரு 1000 ரூபாய் போட்டாலுமே சரி, அடுத்த மாதத்துக்கு 1010 ரூபாய், அதுக்கு அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா 1010 ரூபாய்க்குமே வட்டி சேர்த்து தான் போடுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், ஆர்டியில் போடுறதும் பிபிஎஃப்ல போடுறதுமே நமக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். தங்கமே இன்றைக்கி ஒரு விலை விற்கிது, நாளைக்கு ஒரு விலை விற்கிது. அதனால் நம்ம சேர்த்து வைக்கிற காசை இந்த மாதிரி முதலீடு செய்கிறது மூலம் நம்மளால் பணத்தை பெருக்கிக்க முடியும், நம்ம வாழ்க்கை தரமும் உயரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடனை தவிர்த்தல். வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டுவதற்காக கடன் வாங்கி ஆடம்பர பொருட்களை வாங்குவதை தவிர்க்க வேணுங்க. நம்ம வந்து வாழ்க்கை தரத்தை வந்து உயர்த்தி நம்ம வந்து ஒரு 700 ரூபாய் சம்பளம் வச்சுருக்கோம், நம்ம ஒரு நாளைக்கு 2000 சம்பாதிக்கிற மாதிரி ஒரு காஸ்ட்லியான ட்ரெஸ் போடுறது, நம்ம வந்து ஆடம்பரமாக காரில் போகிறது, இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருந்தோம்னா நம்மளோட வாழ்க்கை தரம் அன்னன்னைக்கு குறைஞ்சிக்கிட்டு தான் வருமே தவிர்த்து உயரவே உயராது. ஏன்னா கடன் வாங்கி செலவு பண்ணுறதுக்கு நம்ம அந்த செலவு பண்ணாமலே நம்ம பணத்தை சேமித்து வைக்கிறது எவ்வளோ நல்லது. அடுத்தவங்களுக்காக நம்ம வாழக்கூடாது, நமக்காக நம்ம வாழ்க்கையை வாழணும். இன்னைக்கு இந்த மாதிரி வாழ்ந்தோன்னா நாளைக்கு நம்ம பிள்ளைங்களோட எதிர்காலம் ரொம்ப கஷ்டத்துக்கு உள்ளாகுங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா நடுத்தர குடும்பத்தில் உள்ளவங்க ஈஸியாக மாட்டிக்கிற ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இஎம்ஐ தாங்க. இஎம்ஐயில் நம்ம போய் ஈஸியாக விழுந்துருவோம் நம்மளால். ஏன்னா மொத்தமாக பணம் கொடுத்து வாங்குறதுக்கு முடியாது. அதனால ஒரு வண்டி எடுக்கிறதா இருக்கட்டும், ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு வாஷிங், இந்த மாதிரி பொருட்களை நம்ம வந்து கொஞ்சமாக பணம் கட்டி நம்ம நிறையா நாள் டியூ கட்டுற மாதிரி இருக்கும். அந்த டியூ கட்ட முடியலன்னா அந்த பொருளை வந்து அவன் எடுக்கிறதுக்கும் வந்துடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வட்டி விகிதமும் கூட. அதனால் நம்ம சிறுக சிறுக சேமித்து ஒரு பொருளை வாங்குறதுக்கு தான் முன்படணுமே தவிர்த்து தேவையில்லாமல் கிரெடிட் கார்டோ இல்லை இஎம்ஐயோ வச்சுட்டு நம்ம வந்து கடனை வந்து அதிகமாக உருவாக்கிக்கூடாது. உருவாக்கினோம்னா நம்ம வாழ்க்கை தரம் நம்ம வந்து வட்டி கட்டியே காலம் முச்சூடும் இப்படியே நம்ம வாழ்வு போயிட்டு தான் இருக்குமே தவிர்த்து நம்மளால் மேம்படுத்தவே முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் நம்ம கையில் எந்த அளவுக்கு அள்ள முடியுமோ அந்த அளவுக்கு தாங்க அள்ள முடியும். கையை தாண்டி போயிடுச்சுன்னா நிரம்பி தான் வழியும். அதை ரெண்டு கையை கொண்டு கூட நம்மளால் பிடிக்க முடியாது. அதே மாதிரி தாங்க கடனும். கடன் வாங்குறது நல்லது. எதுக்கு வாங்கலாம்னா சொத்துக்களை வாங்குறதுக்கு மட்டுமே கடன் வாங்கணும். சொத்துங்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா வீட்டு கடன், லேண்டு வாங்குவது. வீட்டு கடன்னாக்கா நம்ம வந்து சொந்தமாக வீடு கட்ட போகிறோம் அப்படிங்கிறது நமக்கு அது சொத்து கிடையாது. வீடு கட்டுறது சொத்து கிடையாது. இடம் வாங்குறதுங்கிறது நமக்கு ஒரு சொத்து. வீடு கட்டுறதுங்கிறது நமக்கு செலவு தான். ஏன்னா 5 வருஷம் கழிச்சு திரும்பி அந்த வீடை நம்ம ரிப்பேர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா லேண்டு. லேண்டு வாங்குனீங்கன்னா இன்றைக்கி ஒரு ரேட்டு, நாளைக்கு ஒரு ரேட். இது சொத்துல அடங்கும், இது லயபிலிட்டிஸில் அடங்குங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா கூடுதல் வருமானத்துக்கு நம்ம வழிவகுக்கணும். நம்ம வந்து இருக்கிற ஒரு ஆள் வருமானத்தை வச்சு எல்லாத்தையும் பார்க்கணுன்னு பார்த்தா கண்டிப்பாக பார்க்குறதுக்கு முடியாது. 700 ரூபா சம்பளம் ஒரு நாளைக்கு ஒரு ஆள் வாங்குறாங்கன்னா நம்ம குடும்பத்தில் ஒரு 5 பேர் இருக்கிறோன்னா ஒரு 3 பேருனாலும் நம்ம வருமானத்தை தேடுறதுக்கு முன்படணும். ஒரு வருமானத்தை மட்டுமே நம்பியிருந்தால் நம்மளால் குடும்பம் வந்து முன்னேற்றத்துக்கு போகாது. அடுத்தடுத்து உள்ளவங்க அவங்க திறமைக்கு ஏற்ப ஏதோ ஒரு தொழில், டைலரிங்கோ இல்லை வந்து பகுதி நேர ஜாப்போ இல்லை ஆட்டோவோ ஏதோ ஒன்று ஓட்டி அன்னன்னைக்கு நம்ம குடும்பத்துக்கு தகுந்த செலவை நம்ம பார்த்துக்கணும். வருமானத்தை ஈட்டினா மட்டும்தான் நம்ம குடும்பத்தோட முதலீடும் சரி மூலதனமும் சரி முன்னேறிக்கிட்டே இருக்கும். நம்ம வாழ்க்கை தரமும் முன்னேறும். சொத்துக்கள் மற்றும் கடன்களை புரிந்து கொள்ளுதல். நம்ம வந்து நம் நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறவங்க செய்கிறது நமக்கு வந்து எது சொத்து எது வந்து சுமைங்கிறத நம்ம தெரியாமலேயே நம்ம நிறையா பொருளை வாங்கி வீணாக்குறோம். எது சொத்து எது சுமைங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். சொத்துங்கிறது உங்கள் பையில் பணத்தை போடுவது. அதாவது உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் பாக்கெட்லேயே நீங்கள் பணத்தை சேமித்து வைக்கிறதுக்கு பேர் தான் சொத்து. அதாவது வாடகை வரும் வீடு. நம்ம ஒரு பொருள் சொத்து வாங்குகிறோம் அப்படின்னாக்கா நமக்கு வாடகை ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் அதில் போட்டோம்னா நமக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி உள்ள ஒரு இது வந்து நமக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடியது வந்து சொத்து. லாபத்தரம் பங்கு நிலம். அதாவது ஒரு நிலத்தை வாங்குகிறோம், ஒத்திகைக்கு பிடிக்கிறோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு 100 மூட்டை விளையுது, ஒரு 1000 மூட்டை விளையுது. அந்த மாதிரி இடத்த நம்ம பிரித்தோம்னா இடத்துக்கு கொடுத்த காசும் நமக்கு திருப்பி வந்துடும். நமக்கு வருஷத்துக்கு வருஷம் அந்த நெல் போடுற காசோ இல்லை பங்கு வைக்கிற காசோ நமக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதன் மூலமாக நம்மளால் வருமானத்தை பெருக்கிக்க முடியும். அதனால தான் இதை சொத்துன்னு சொல்கிறோம். சுமைன்னு எதை சொல்கிறோன்னா லயபிலிட்டிஸ் தான் சொல்கிறோம். உங்கள் பையிலிருந்து பணத்தை எடுப்பதற்கு சமம். நம்ம எடுத்து சாதாரணமாக செலவு பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உள்ளதான் இந்த மாதிரி பொருட்களை வாங்குறதுக்குரிய ஒரு கடன் சுமை. காரு, விலை உயர்ந்த பொருட்கள், ஸ்மார்ட் ஃபோன்கள், ஆடம்பர வீடு உபயோகப் பொருட்கள், இந்த மாதிரியெல்லாம் வந்து ஆடம்பர வீட்டு உபயோகப் பொருட்கள் இதெல்லாம் வந்து நமக்கு வந்து சுமை. இதெல்லாம் வந்து திருப்பி நம்மளால் நம்ம போட்ட பணத்தை எடுக்கிறதுக்கு முடியாது. ஒரு டைம் போட்டால் போனால் போனது தான். ஆற்றுல போட்டது கரைஞ்சி போகிறது கரைஞ்சி போகிறது தான். எப்படி பார்த்தாலும் இதை நம்மளால் அள்ளவே முடியாது. அது வந்து எப்படி சொல்கிறதுன்னா, ஆற்றுல போட்ட உப்பு மாதிரி சர்க்கரை மாதிரி நினச்சிக்க வேண்டியதான். இது என்ன மாதிரி நினச்சிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து ஒரு தங்க கட்டியில் கொண்டு பணம் ஓடுற மாதிரி. எப்போ இருந்தாலும் நமக்கு காசு, இது எப்போ இருந்தாலும் நமக்கு வந்து நஷ்டத்துக்குரிய செயல். அதனால் நம்ம காசை வந்து கொடுத்து ஒரு பொருளை வாங்கும்போது இது நம்ம காசு கொடுத்து வாங்குகிறோம், நாளைக்கு நமக்கு இது உதவும் உதவாது, இது நமக்கு லாபம் நஷ்டங்கிறத யோசித்து நம்ம ஒரு பொருளை வாங்கணும். ஏன்னா நமக்கு வருமானம் கம்மி பாருங்கள், நம்ம வருமானத்தை வச்சு தான் நம்மளோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா கடன்களை குறைக்கிறது. சொத்துக்களை உருவாக்குவதில் ரொம்ப நம்ம கவனம் செலுத்தணுங்க. கடன்களை குறைச்சி நம்ம சொத்துக்களை வாங்குறதுல நம்ம கவனமாக இருக்கணும். இதை வந்து இந்த விதியை நீங்கள் பின்பற்றுறது மூலம் நம்ம வருமானத்தை பெருக்கிறதுக்கு முடியும், நம்மளால் சேமிக்கிறதுக்கு முடியும். 50 30 20 விதி. இது வந்து இந்த ரூல்ஸ் மூலம் நம்ம பணத்தை சேமிக்கணும். 50 30 20னா என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வருமானத்தை இப்படி தான் கையாளுங்கிற ஒரு விதிமுறையை நான் இதில் வந்து நான் சொல்லியிருக்கேன். நம்ம வாங்குகிற வருமானம் 50% அத்தியாவசிய தேவைக்கு நம்ம ஒதுக்கணும். எது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாடகை, மளிகை பொருள், மின்சாரம், இதெல்லாம் நமக்கு வந்து தேவையான பொருள். இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு மனிதனுக்கு அன்றாட இருக்கக்கூடிய ஒரு செலவுகள். இதுக்காக வேண்டி நம்ம 50% கண்டிப்பாக நம்ம வாங்குகிற சம்பளத்தில் ஒதுக்கி ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விருப்பங்கள், அதாவது சுற்றுலா, வெளில போகிறது, வெளியில் உணவு வாங்கி சாப்பிட்றது, அப்புறம் சினிமா பார்க்க போகிறது, ஆடம்பரமாக நம்ம வந்து துணி வாங்குறது, இந்த மாதிரி செலவுகள் உள்ளடக்கியதான் விருப்பங்கள். இதுக்கு 30%. இதுவும் நம்ம பண்ணி தான் வேணும், பண்ண தான் வேணும். ஆனால் எது வந்து முக்கியமோ, எதில் பணம் போடணுமோ அந்த மாதிரி பார்த்து சிக்கனமாக கையாளணும். 20% கண்டிப்பாக சேமிப்பு இருக்கணும். சேமிப்பு இல்லாத வாழ்க்கை கண்டிப்பாக சிறக்கவே சிறக்காதுங்க. வாழ்க்கை தரம் உயர கண்டிப்பாக நம்ம சேமிப்பு செஞ்சே ஆகணும். இந்த மாதிரி விதிமுறைகளை பின்பற்றி நம்ம சேமிப்பதன் மூலம் நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்க முடியும். அப்புறம் பார்த்திங்கன்னா மருத்துவ காப்பீடு மற்றும் ஆயுள் காப்பீடு. நமக்கு நடுத்தர குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு கொண்டு போய் ஒரு செலவு இழுத்து வைக்கிதுன்னா நம்ம கடன் வாங்குறதுக்கு முற்படுவோம் அப்படின்னா முக்கியமாக பார்த்திங்கன்னா படிப்புக்காக இருக்கும், இல்லைன்னா மருத்துவ செலவுக்காக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்க்க நம்ம ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உறுப்பினர்கள் எல்லாருமே வீட்டில் ஒவ்வொருவருமே ஹெல்த் இன்சூரன்ஸ் வச்சுருக்கிறது ரொம்ப அவசியம். இது வந்து தேவையில்லாத நம்மளோட சேமிப்பை வந்து குறைக்காது, நம்ம செலவை நம்ம கட்டுப்படுத்த முடியும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா டேர்ம் இன்சூரன்ஸ். இது வந்து குடும்ப உறுப்பினர்களுக்கு எடுக்க வேண்டியது. குடும்ப உறுப்பு தலைவனோ தலைவியோ இருவருக்கு யாருக்காச்சும் ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த குடும்பத்தை கஷ்டத்துலேருந்து காப்பாற்ற இந்த பணம் நமக்கு உதவும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சிறு துளி பெருவெள்ளம். பெரிய தொகையை நம்மளால் சேமிக்க முடியாட்டினாலும் அன்னன்னைக்கு கிடைக்கிற காசை டெய்லியாக இருக்கட்டும், மாதமாக இருக்கட்டும், வாரமாக இருக்கட்டும், ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக நம்ம சேமிக்கிறதுனால நம்மளால் சேமிப்பு தொகையை அதிகப்படுத்த முடியும், நம்ம வாழ்க்கை தரத்தையும் உயர்த்த முடியும். நடுத்தர குடும்பத்தில் உள்ளவங்க தவிர்க்க வேண்டிய 3 விஷயங்கள் இருக்குது முக்கியமானது. பக்கத்து வீட்டுக்காரங்களோட ஒப்பிடுறது. அவங்க வீட்டில் ஒரு பெரிய கார் வாங்கியிருக்காங்க, ஒரு பெரிய ஆடம்பர பொருள் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடன் வாங்கி அந்த பொருளை வாங்க கண்டிப்பாக நினைக்கிறதுக்கே கூடாதுங்க. ஏன்னா அவங்கள்ட்ட காசு இருக்குது, அவங்க அதை வாங்குறாங்க. நம்மக்கிட்ட பணம் கிடையாது. அதை நம்ம பார்த்து தான் ரசிக்கணுமே தவிர்த்து அதை வாங்க கடன் வாங்கி நம்ம அந்த பொருளை வாங்கினோம்னா நம்ம வந்து கடன் ஆழத்தில் போயிடுவோம். நம்மளால் ஒரு நிம்மதியாக ஒரு சோறு கூட சாப்பிட முடியாது. நீங்களாம் நினச்சி பாருங்கள், ஒரு வண்டி டியூ வாங்கி எடுத்திருப்போம், நம்மளால் ஒரு 5000 காசு தான் நமக்கு மாதம் மாதம் கட்டணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாங்குவோம். சோற்றுல கூட கையை வைக்க முடியாது, ஆறுன்னு அடிப்பாங்க வாசலில் வந்து நின்றுக்கிட்டு. அதனால இந்த கடன் வாங்கி இந்த பொருளை வாங்கணுமான்னு யோசிச்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த பொருளை வாங்கணும். அடுத்த வீட்டோட என்றைக்குமே ஒப்பிட்டு நம்ம வாழ்க்கை பயணத்தை தொடரக்கூடாது. ஒன்பதாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பழக்க வழக்கங்கள். ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சில பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் நம்ம மாற்றினாலே நம்ம வாழ்க்கை தரங்கள் கண்டிப்பாக உயர்ந்திருக்குங்க. மது அல்லது தேவையற்ற ஆடம்பர பழக்க வழக்கங்களுக்கு செலவிடும் பணத்தை ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் இல்லை வந்து லேண்டு இல்லை கோல்டு அந்த மாதிரி இதில் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா 10 ஆண்டுகளில் அது பல லட்சமாக மாறும். இது வந்து எப்படி சொல்கிறதுனாக்கா நம்ம வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி கொண்டு போகிறதுக்கு உதவும். இந்த வந்து மியூச்சுவல் ஃபண்டு, நம்ம கோல்டில் போடுறது, லேண்டில் போடுறதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களை செலவு பண்ணுறது, புகைப்பிடித்தல், மது இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்துக்கு நம்ம செலவு பண்ணுற காசு நம்மளையும் கெடுத்து, நம்ம உடலையும் கெடுத்து, நம்ம குடும்பத்தோட நிம்மதியும் கெடுத்து இது எல்லாத்தையுமே அழிச்சிடும். அதனால் இதெல்லாம் தவிர்த்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு, நல்ல விஷயங்களுக்கு நம்ம பணத்தை சேமித்து வைக்கிறதுக்கு முற்படுவோம். நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கும் இது உதவும். வாங்க அடுத்தது பார்ப்போம். நம்மளோட வாழ்க்கை தரம் உயர நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான விஷயங்களில் ஒன்று இது இறுதி கட்டம். நாம் பணத்தை முதலீடு செய்ய வேண்டும். பணத்தை பீரோவிலோ அல்லது வங்கியிலோ மாதத்துக்கு வருஷத்துக்கு நம்ம சேமித்து வச்சுக்கிட்டு வந்தோம்னா வங்கியிலலாம் வருஷத்துக்கு ஒன் டைம் தான் நமக்கு வட்டி போட்டு கொடுப்பாங்க. அதனால பீரோவில் காசு வச்சுருந்தோம்னா அந்த காசை வட்டி குட்டியெல்லாம் போடாது. இதை வந்து எதுலையாச்சும் நம்ம முதலீடு செய்யணும். நான் சொன்ன மாதிரி தான் ஒரு வாடகைக்கு உள்ள வீடு வாங்கிட்டு அதில் கொண்டு பணத்தை செலுத்திட்டு பணம் அப்படியே தான் இருக்கும். நமக்கு மாதம் மாதம் வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும். லேண்டும் அப்படியே தான். ஒரு ஆடு மாடு அந்த மாதிரியெல்லாம் நம்ம வாங்கி நம்ம வந்து வளர்த்துக்கிட்டு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா இது மூலமாக நம்மளால் பணத்தை பெருக்கிக்க முடியும். நம்ம வாழ்க்கை தரத்தையும் உயர்த்த முடியும். நம்ம பணமும் வளர்ந்துக்கிட்டே போகும். இவ்வளோ தூரம் நடுத்தர குடும்பத்தில் உள்ளவங்க எப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்த முடியும் அப்படிங்கிறத பற்றியும் சொன்னேன். எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் நான் சொன்னேன். இப்போ இன்றைக்கான சேமிப்பு பார்த்துடலாமா?
இன்றைக்கி டெய்லி சம்பளம் அப்படி வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, வார சம்பளம் மாத சம்பளம் எப்படி வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, ஈஸியாக சேமிக்கலாம். அந்த மாதிரி ஒரு மெத்தடு தான் சொல்லியிருக்கேன். 5 நாளைக்கு ஒரு முறை தாங்க சேமிக்க போகிறோம். நம்ம ரொம்ப நாளைக்கு சேமிக்க போகிறது கிடையாது. குறைவான அமௌண்ட்டில் தான் சொல்லியிருக்கேன். இதை வந்து எல்லாராலையும் கண்டிப்பாக சேமிக்கிறதுக்கு முடியும். ஒரு நாளைக்கு 20, ரெண்டாவது நாள் 40, 60, 80, 100ன்னு 5 நாளைக்கு 5 நாளைக்கு சேமிக்கிற பணத்தை திருப்பி ரிப்பீட்டட்லேயே திரும்பி 5 நாளைக்கு சேமிங்க. 5 நாளைக்கு நம்ம எவ்வளோ சேமிச்சிருப்போம்னா 300 ரூபா சேமிச்சிருப்போம். அடுத்த 5 நாள் எவ்வளோ சேமிச்சிருப்போம்னா 300 ரூபா சேமிச்சிருப்போம். ரெண்டும் சேர்த்தா 600 ரூபா. நம்ம 10 நாளைக்கு எவ்வளோ சேமிச்சிருப்போம்னு பார்த்தீங்கன்னா 600 ரூபா. இவ்வளோ தூரம் சின்ன சின்னதாக எடுத்து வச்சாலே நம்ம கையில் ஒரு 10 நாளைக்கு 600 ரூபா இருக்குது. அதே 3 மாதத்துக்கு சாரி 30 நாளைக்கு நம்ம சேமித்து வச்சோம்னா 1800 ரூபா நம்மளால் சேமிச்சிருக்க முடியும். இது ஒரு மாதத்தோட சேவிங் எவ்வளவு? 1800 ரூபா. நம்ம சின்னதாக எடுத்து வச்ச அமௌண்ட்லேயே ஒரு மாதத்துக்கு நம்ம 1800 ரூபா சேமிக்கிறோம். அப்போது 12 மாதத்துக்கு 365 நாளைக்கு நம்ம எவ்வளோ சேமிக்கிறோன்னா 21,600 ரூபா சேமிக்கிறோம். இதை வந்து 5 வருஷத்துக்கு நம்ம எவ்வளோ சேமிப்போம்னு பார்த்தீங்கன்னா 1,08,000 நம்மளால் சேமிச்சிருக்க முடியும். இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபா ஒட்டி நமக்கு 5 வருஷம் கழிச்சு நம்ம கையில் காசு வருங்க. இந்த காசை நம்ம கையிலேயே வச்சுருந்தா இந்த 1,20,000 சாதாரணமாக வராது. நான் சொன்ன மாதிரி ஆர்டிலேயோ கோல்டுலேயோ இது கொண்டு போய் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடணும். நம்ம கையில் காசு வச்சுருந்தா கண்டிப்பாக காசு நம்ம கையில் இருக்கவே இருக்காது. ஆர்டி கட்டினோம்னா 5 வருஷத்துக்கு ஒரு முறை தான் அந்த பணத்தை எடுக்க முடியும். டெய்லி பணம் கட்டினா மட்டும்தான் நமக்கு வட்டி பெருகிக்கிட்டே இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், ஆர்டியில் கொண்டு பணத்தை போடுங்க, இல்லைன்னா பிபிஎஃப்ல கொண்டு பணத்தை போடுங்க. பிபிஎஃப்பை பற்றி நான் அடுத்த நட நான் உங்களுக்கு விரிவாக்கமாக சொல்கிறேன். 5 இயர்ஸில் நம்ம வந்து எவ்வளோ சேமிச்சிருப்போம்னா 1,20,000 ரூபா சேமிச்சிருப்போம். இதை வந்து இதில் நம்ம முதலீடு பண்ணுவதன் மூலம் நம்ம பணத்தை வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும், நம்ம பணமும் பெருகிக்கிட்டே இருக்கும். இதன் மூலம் நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு நமக்கு ஒரு வழியாகவும் இருக்குங்க. இது குழந்தைங்களோட படிப்பாக இருக்கலாம், ஒரு இடத்துக்கோ ஒரு லேண்டுக்கோ ஒரு நகைக்கோ எதுக்கோ ஒன்றுக்கு இந்த பணம் நமக்கு உதவும். நம்ம சேமிக்காமலே இருந்தால் இந்த காசு நம்ம கையில் இருக்குமா? 1,20,000 ரூபாய் யார் தருவா? யோசிச்சு பாருங்க. நான் சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போட முயற்சி பண்ணுறேன். இது வரைக்கும் என் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. ஏதேனும் தவறுகள் இருந்தால் மன்னிக்கவும்.